வணக்கம் வணக்கம். உங்கள் காந்தி எம்ஜிஆர் நகர்லேருந்து M G R Nagar E B office government school பக்கத்தில் வந்து குமார் பிரியாணி. அவர் ஆக்சுவலாக எல்லா ஃபங்க்ஷனுக்கும் பிரியாணி பண்ணுவார், சிறப்பாக பண்ணுவார். ரெண்டாவது அது இல்லாமல் இந்த மாதிரி காலையில் இட்லி இங்கே வந்து சின்னவங்க பெரியவங்க வசதி இருக்கிறவங்க இல்லாதவங்க கிடையாதுங்க, எல்லாம் தரமாக சாப்பிடுவாங்க. ஆனால் தரமாக பொருள் இருக்கும். அந்த சாம்பாராக இருக்கட்டும், சட்னியாக இருக்கட்டும், நாலு வகையான சட்னி, ரெண்டு வகையான சாம்பார். அது இல்லாமல் சீசனில் குஷ்பு இட்லின்னு ஒன்று போடுவார் பாருங்க. அப்பா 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 அதை சாப்பிட்றதுக்குன்னே ஒரு கூட்டம் வரும். அது சீசனுக்கு மட்டும்தான் போடுவார், எல்லா நேரம் போகிறதில்ல. ரெண்டாவது சுட சுட இட்லி ப்ளஸ் சப்பாத்தி, பூரி இதெல்லாம் சுட சுட கிடைக்கும். ரெண்டாவது வந்து பிரியாணி ஆர்டர்னால் அவ்வளோ தரமாக பண்ணி கொடுப்பாரு. நீங்கள் மட்டனாக இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், வெஜிடபிள் இதாக இருக்கட்டும், இந்த ஏரியாவில் எறா எறா பிரியாணி வேணியா இறால் பிரியாணி.
ஆ இறால்.
ஆனால் நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க?
நம்ம இருபத்தி ஆறு வருஷம் எம்ஜிஆர் நகர்ல தான்.
எம்ஜிஆர் நகரில் தான் இருக்கீங்க. இந்த பிரியாணின்னா உங்கள் ஃபேமஸ் தான். நீங்கள் இந்த குமார் பிரியாணினா ஃபேமஸ்ஸு.
ஆமாம் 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 ஃபேமஸ்.
ஆ பாருங்கள். ஆனால் வந்து அந்த எளிமையாக இருப்பாருங்க, அந்த விஜயகாந்த் மாதிரி அந்த ஒரு படபடப்பு இல்லாமல் அழகாக பொறுமையாக. இன்றைக்கி விஜயகாந்த் நினைவு நாள், அந்த விஷயத்தில் இவரும் அவர் அவர் மேலே பற்று கொண்டவர் தான்.
நினைவு நாள்.
இருந்தாலும் அந்த நினைவு நாளில் அவரையும் அஞ்சலி செலுத்துவோம். இந்த மாதிரி நடமாடும் கடைகள் நிறையா இருக்குங்க. ஆனால் சில கடைகள் தரமாக இருக்குது. அதில் இந்த ஒரு கடை குமார் பிரியாணி டிஃபன் சென்டர். ரெண்டாவது வந்து குஷ்பு இட்லி தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குஷ்பு இட்லினா ச தரமாக இருக்கும். ஆனால் சீசனில் தான் போடுவார், அதுதான் இங்கே ஸ்பெஷலு. இருந்தாலும் அடிக்கடி எல்லாம் பயன்படுத்திக்கிங்க. எம்ஜிஆர் நகர் மார்க்கெட்டு உள்ளே போகிறவங்க காலையில் சாப்பிடாம வருவீங்க. நாட்டுக்கோழி வந்து இங்கே ஒரு கடையில் மட்டும்தான் இங்கே ஒரிஜினல் கிடைக்கும். அதனால் வந்து எங்கெங்கேருந்தும் வருவீங்க, நானே பார்த்துருக்கேன். அதனால் அங்கே வரவங்க வண்டியை விட்டு டோக்கன் வாங்கிட்டு இங்கே வந்து டிஃபன் சாப்பிடுங்க. சுகர் பேஷண்ட்டு பிளட் டெஸ்ட் எடுக்கிறீங்கன்னா இந்த மாதிரி பழங்களை நிறைய சாப்பிட்டு போங்க. பிளட் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். டாக்டர் சொல்லுவார், எடுத்தால் இது சாப்பிடாத அது சாப்பிடாத சொல்லுவார். பழங்களை குறிப்பாக பழங்களை சாப்பிடாதீங்க, அது தவறு. பழங்களை சாப்பிட்டுட்டு பிளட் டெஸ்ட் எடுத்து பாருங்கள், ரொம்ப குறையும். ஆனால் நிறைய பேர் அது செய்கிறதே கிடையாது. டாக்டர் சொல்கிறது தான் கேட்பாங்க, அது உண்மை. ஏன்னா ரெண்டு இட்லி சாப்பிடுன்னுவார், நைட் ரெண்டு இட்லி சாப்பிடுன்னுவார். ஆனால் நீங்கள் பழங்கள் நிறையா சாப்பிடும்போது பசிக்கும். ஆனால் அந்த எந்த டாக்டருமே அதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா உங்களை கண்ட்ரோலாக வச்சுக்குவாங்க, அவங்க கண்ட்ரோலாக வச்சுக்குவாங்க. ஏன்னா நீ வந்து குறைஞ்சா ஏறுறதுக்கு, ஏறுனா குறையிறதுக்கு, இதுக்கு தான் டாக்டர்ஸ் தவிர சுகர் வந்து ஒரு வியாதியே கிடையாது. அது உண்மை. ரெண்டாவது வந்து உலகிலேயே அதிக சத்து நிறைந்த ஒரு பழம் இருக்குது. அது எந்த பழம்னா அடிக்கடி நான் போடுறேன், ஆனால் நிறைய பேருக்கு அது கண்டுக்கவே மாட்டீங்க. கொய்யா பழங்க. உலகிலேயே அதிக சத்து உடைய ஒரே பழம் கொய்யா பழம். ஆனால் நிறைய பேருக்கு அது தெரியறதே கிடையாது. ஆனால் இதெல்லாம் வந்து இப்போது மருந்துகள் போட்டு பெருசு பெருசாக ஆக்கி கொடுக்குறாங்க. ஆனால் நாட்டு கொய்யா வாங்கி சாப்பிடுங்க, சிகப்பு கொய்யா. அந்த சிவப்பு கொய்யா வாங்கினீங்கன்னா அவ்வளோ நல்லது. ஆனால் நிறைய பேர் அதை நம்ம பயன்படுத்துகிறதே கிடையாது. சில நேரங்களில் குப்பையில் கொட்டி வச்சுருப்பாங்க அந்த கொய்யா பழத்தை. அப்போ நம்ம பார்க்கும்போது நமக்கே கஷ்டமாக இருக்கும், என்னடா இப்படி வச்சுருக்காங்களே அப்படின்ட்டு. அதனால் பழங்களை நிறையா சாப்பிடுங்க, சுகர் வராது. சாப்பிடாத சொல்கிற அத்தனை பேருமே பொய் தான். அதனால் பழங்கள் நிறையா சாப்பிடுங்க. வணக்கம், உங்கள் காந்தி.